waqf மசோதாவுக்கு எதிராக Priyanka gandhi கருப்பு உடை அணிந்து போராடியதாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டது. waqf வாரிய திருத்த சட்ட மசோதாவை கடந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தியது என பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அப்போது இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கடும் சர்ச்சைகள் எழுந்த நிலையில் கூட்டுக்குழுவுக்கு இந்த மசோதா மாற்றப்பட்டது. அது தொடர்பாக கருத்து கேட்பு, விவாதங்கள் உள்ளிட்ட நிறைய விஷயங்கள் நடைபெற்றது. இந்த நிலையில் கடந்த இரு நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் மீண்டும் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. பாஜக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் சிலர் புறக்கணிப்பு செய்த போதிலுமே இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதற்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் எதிர்கட்சியினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் வயநாடு தொகுதி எம்பியும் காங்கிரஸ் தலைவருமான Priyanka gandhi சாலையில அமர்ந்து waqf மசோதாவுக்கு எதிராக போராட்டம் நடத்தியதா வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோ உண்மையா அப்படின்னு நம்மளுடைய சஜக் குழு தேடி இருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அந்த வீடியோவில் Priyanka gandhi கருப்பு உடை அணிந்து சாலையில் அமர்ந்து போராட்டம்ல நட ஈடுபடுறாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியினை சேர்ந்த நிறைய பேர் அந்த போராட்டத்துல இருக்காங்க. இவங்கள வலுக்கட்டாயமா போலீசார் அழைத்து செல்வது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றிருக்கு. இத எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பயனர் பதிவிட்டிருக்காரு. இத நிறைய பேரால பகிரப்பட்டும் வந்துட்டு இருக்கு. இதோடைய உண்மைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது இந்த போராட்டம் அப்படின்றது உண்மைதான். ஆனா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி பிரதமர் மோடியோட இல்லத்தை முற்றுகையிடுவதற்காக போனப்போ இந்த போராட்டம் நடைபெற்றிருக்கு. பணவீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு எதிராக போராட்டத்துல Priyanka gandhi ஈடுபட்டிருக்காங்க. அப்போதான் Priyanka காந்திய போலீசார் தடுத்து நிறுத்தி இருக்காங்க. சோ அந்த காட்சிகள் தான் இப்போ waqf வாரிய மசோதாவுக்கு எதிரான போராட்டம் மாற்றி குறிப்பிட்டு இப்போ வைரலாகிட்டு இருக்கு அப்படின்றதையுமே எங்களுடைய உண்மை சரிபார்ப்பு குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ அப்படின்றது இப்போ எடுத்தது கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடுத்தது. இந்த மசோதாவுக்காக Priyanka gandhi எந்த ஒரு போராட்டத்திலையும் ஈடுபடல அப்படின்றதுமே இதுல தெளிவாகுது.